Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி இறால் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக பெருஞ்சீரகம், இது பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு teaspoon chicken masala, half teaspoon மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கினதும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவு நல்லா கொதித்ததும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இறால் ரொம்ப நல்லா வெந்தனா ரப்பர் மாதிரி ஆகிரும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்தாலே போதும்.
மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளவுதான், நம்ம இறால் கிரேவி சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.